இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நீ சின்ன பிள்ளையில இருந்து உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், என்ன Dress பிடிக்கும், எல்லாம் எனக்கு தான் தெரியும்.
லக்ஷ்மி, இது ரொம்ப பேலன்ஸ்டா, ரொம்ப நாசூக்கா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம்.
இப்போ பெண்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்களை மாதிரி அவங்கள போட்டி போட்டு எல்லாத்துக்கும் fast, fast food, fast travel, fast life, fast communication. 72 முறை துடிக்க வேண்டிய இதயம் 90, 100, 120ன்னு வேகமாக துடிச்சு ஃபாஸ்ட்டாக லைஃப் போயிடும். ஸோ எதுவுமே நீ செய்வதை இந்த ப்ளூ பேபிஸ் என்ன தெரியுமாம்மா? இதை பாருங்களேன். இந்த ரைட் சைடில் வந்து அசுத்த ரத்தம், லெஃப்ட் சைடில் சுத்த ரத்தம். எப்பொழுதெல்லாம் இந்த அசுத்த ரத்தம் சுத்த ரத்தத்தில் கலக்கின்றதோ அதுதான் ப்ளூ பேபியாக மாறிடும். அது என்ன வருதுன்னா, பிறக்கும் பொழுதே please avoid hurry, worry, curry to get worry. உலகளவில் இந்த ஆட்டிசம் நிறைய வருது பார்த்துருக்கீங்களா? அது அனைத்துமே கருவுற்றிருக்கின்ற சமயத்தில் அம்மாவிற்கு ஏதாவது மனதில் இந்த கவலை, ஃபிசிக்கல் ட்ராமா, மென்டல் ட்ராமா, அவங்க ஸ்மோக் பண்ணுறது, அவங்க ஆல்கஹால் பண்ணுறது, ஆன்டிபயோட்டிக்ஸ், வலி மருந்துகள், அது எக்ஸ்ரே எக்ஸ்போஸ் பண்ணுறது எல்லாமே என்ன ஆகிடும்னா,
Heart Attack வராமல் தடுக்க ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உடற்பயிற்சி செய்யணும்?
இது அருமையான கேள்வி. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நான் வெயிட்டை குறைக்கணும், அதுக்காக பண்ணுறல வைக்கும். எக்ஸசைஸ் வந்து எக்ஸசைஸுக்காக பண்ணணும். அது பண்ணும்போது உங்களுக்கு மெடிடேஷனை கூப்பிட்டு போய் என்டார்ஃபின் கூட்டிகிட்டு போயிடும். உணவு, தண்ணீர் எல்லாம் முக்கியமாக, காற்று முக்கியம். அதுவே உடற்பயிற்சி இல்லைன்னா, உடற்பயிற்சி இருக்கும்போது ஹார்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது முக்கியமாக,
Heart Attack இப்போ எந்த வயசுக்காரங்களுக்கு அதிகமாக வருது?
முந்தியெல்லாம் 70 80 கழித்து வந்தது இல்லை, இப்போ 20 வயது 30 வயதுமா ஆண்கள் பெண்கள் ஒவ்வொரு மணி நேரத்திற்கு 90 பேர் இறக்குறாங்கம்மா. இந்தியாவில் தான் மேக்ஸிமம் Heart Attack. நம்பவே மாட்டீங்க. India become capital of heart attack, சர்க்கரை வியாதி, ஹைப்பர் டென்ஷன் எல்லாத்துக்கும் வந்தது. ஏனால் நாம் அந்த 3 மந்திரங்கள் சொல்கிறேன்ல, அதை கடைப்பிடிப்பதில்லை. உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. அந்த 3 மந்திரங்கள் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி என்ற மந்திரத்தை வைத்து கொண்டால் உயிர்கொல்லி நோயில் ஒன்றாக இருக்கின்ற மாரடைப்பை 100க்கு 100 தடுக்க முடியும். அதை கையளவு இல்லை இதயத்தை காப்பாற்றுவதும் உங்கள் கையில் தான் தவிர எவரிடமும் நீங்கள் பொறுப்பு கொடுக்க முடியாது.
பெண்கள் ஏன் அதிகமாக ஹார்ட் அட்டாக்ல பாதிக்கிறாங்க?
பெண்கள் வந்து முன்பெல்லாம் 40 வயசு மாதவிடாய் இருக்கின்ற வரை Heart Attack வராது. ஏன்னா ஈஸ்ட்ரஜன் வந்து அந்த இரத்த குழாயில் அடைப்படுவதோ ரத்தம் குழாய் சுருங்குவதோ உறைவதோ தடுக்கின்ற சக்தி ஈஸ்ட்ரஜன். இப்போ பெண்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்களை மாதிரி அவங்கள போட்டி போட்டு எல்லாத்துக்கும் fast, fast food, fast travel, fast life, fast communication. 72 முறை துடிக்க வேண்டிய இதயம் 90 100 120ன்னு வேகமாக துடிச்சு ஃபாஸ்ட்டாக லைஃப் போயிடுது. ஸோ எதுவுமே நீ செய்வதை சுகமென நினைத்து செய்தால் உன்னை எந்த சக்தியும் அழிக்க முடியாது. அது சுமையை நினைத்தால் உன்னை கொன்றுவிடும். அதான் அடிக்கடி சொல்கிறேன். ஒர்க் இப்போ லைஃப் லேடிஸ் எல்லாம் லைஃப் ஒர்க்கில் பண்ணுறாங்க. அனைவருக்குமே சரி, ஒர்க் அண்ட் லைஃப் நல்லா பேலன்ஸ் பண்ணணும். ஒர்க் அண்ட் லைஃப் பேலன்ஸ் பண்ணி செய்கின்ற தொழிலை தெய்வமாக நினைத்து கொண்டு, மிக முக்கியமாக உன்னை சொல்கிறேன் வச்சுங்க, ஒன்றுன்னு வச்சுங்க, அது ஜீரோ சேர்த்துக்கிட்டே இருங்க, எவ்வளோ தான் பணக்காரன் ஆகிடும். அந்த ஜீரோக்களுக்கு மதிப்பு எப்படி? அந்த ஒன்று என்று நீ இருக்கின்ற வரை தான். அந்த ஒன்று என்று ஒன்றை காப்பாற்றி கொள்ள நீ மகிழ்ச்சியாக இருப்பது மட்டும். ஸோ இதே 100 வருடம் கடந்து இயங்க வேண்டும் என்றால் அந்த இதயம் பேச தெரிந்தால் உன்னை கேட்பது ஒன்றே ஒன்று, எக்காரணத்தை கொண்டு மகிழ்ச்சி இழக்காது. மகிழ்ச்சியை இழக்கின்ற நேரத்தில் 2 நிமிடத்தில் இதய இரத்த குழாயில் கிளாட் வந்து உன்னையே இழந்து விடுவாய்மா. ஸோ மகிழ்ச்சி ஒன்று தான் தாரக மந்திரம், எல்லாரும் கடைப்பிடிக்கணும்.
இப்போ குழந்தைகள்லாம் அதிகமாக ஹார்ட் இதய நோயினால் பாதிப்படுறாங்க. பிறக்கும் போதே சில குழந்தைகள் இருதய நோயோடய பிறக்கிறாங்க. என்ன காரணம்?
இது முக்கியமான கேள்வி நேயர்களுக்கு சொல்ல வரேன். அப் டு 20 வயதுக்கு கீழே மாரடைப்பு வர்றதுன்னு வராது. ஏன்னா ரத்த குழாய் கொலஸ்ட்ரால் ஈஸியாக படியாது, ரத்தத்தில் வந்து கிளாட்லாம் ஆகாது. இந்த குழந்தைகள் வந்து பிறக்கும் பொழுதே வியாதியாக வர்றாங்களே தெரியுமா? அதுவும் ப்ளூ பேபிஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ப்ளூ பேபிஸ்ன்னு என்ன தெரியுமாம்மா? இதை பாருங்களேன். இந்த ரைட் சைடில் வந்து அசுத்த ரத்தம், லெஃப்ட் சைடில் சுத்த ரத்தம். எப்பொழுதெல்லாம் இந்த அசுத்த ரத்தம் சுத்த ரத்தத்தில் கலக்கின்றதோ அதுதான் ப்ளூ பேபியாக மாறிடும். அது எதனால வருதுன்னா, பிறக்கும் பொழுதே இதயத்தில் துவாரம் இருக்கிறது, அது இதய இரத்த குழாயில் இருக்கின்ற பேல் சுருக்கமாக இருக்கிறது. முக்கியமாக டெட்ராலஜி ஆஃப் ஃபேலோன்னு ஒரு வியாதியம்மா, அதெல்லாம் ப்ளூ பேபியா. ஆனால் இப்போ வந்து அந்த பிறக்கும் போகின்ற இருக்கின்ற குழந்தைகளுக்கு கருவில் இருக்கும்போதே கண்டுபிடித்து அதை குணப்படுத்துறதுக்கு எல்லா வசதியும் ஆகிப்போச்சு. எதுக்கு அவங்களுக்கு வியாதி வருதுன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன், இது அருமையான கேள்வி. அம்மா வந்து கருவுற்றிருக்காங்க. இந்த இதயம் எப்போ தெரியுமா வேலை செய்ய ஆரம்பிக்கிறோமோ, எப்போ உருவாகுது தெரியுமாம்மா? 4 வாரத்திலிருந்து 8 வாரத்தில். ஸோ 1 மாதம் 2 மாதத்துக்குள் இதயம் மூளை எல்லாம் அது வந்து இதாகிடும்மா, தயாராகிடும், உற்பத்தி ஆகிடும், ஃபார்ம் ஆகிடும் ஃபுல்லாகவே. அந்த 1 மாதத்துலேருந்து 2 மாதம் அம்மாவிற்கு, கருவுற்றிருக்க அம்மாவுக்கு மென்டல் வரியோ, நியூட்ரிஷன் கம்மியாகவோ, ட்ராமா ஏதாவது மென்டல் ட்ராமா இருக்கட்டும், இன்ஃபெக்ஷன், ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்றது, ஏதாவது ஒரு அதிர்ச்சியான மனதில் ஏற்பட்டாலும் ஆர் ஃபிசிக்கல் ட்ராமாவோ அந்த கருவு வளர்றது குறைச்சி இதயத்தில் துவாரமோ அடைப்போ வந்துடுச்சுன்னா தான் அந்த கன்ஜென்டல் ஹார்ட் டிசீஸ் சொல்கிறோம். இப்போ நேரடி இதை வச்சு ஒன்று சொல்கிறேன். இப்போ உலகளவில் இந்த ஆட்டிசம் நிறைய வருது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப வருது டிஸ்லெக்ஸி, ஆட்டிசம். அது அனைத்துமே கருவுற்றிருக்கின்ற சமயத்தில் அம்மாவிற்கு ஏதாவது மனதில் இந்த கவலை, ஃபிசிக்கல் ட்ராமா, மென்டல் ட்ராமா, அவங்க ஸ்மோக் பண்ணுறது, அவங்க ஆல்கஹால் பண்ணுறது, ஆன்டிபயோட்டிக்ஸ், வலி மருந்துகள், அது எக்ஸ்ரேல எக்ஸ்போஸ் பண்ணுறது எல்லாமே என்ன ஆகிடுதுன்னா அந்த மூளையை பாதிக்கும்போது ஆட்டிசமாக வருது. ஸோ இது அனைத்துமே அம்மா கருவுற்று இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தால் வியாதிகளை தடுக்க முடியும். ஆனால் கன்ஜெனிட்டலாக வர குழந்தைகளுக்கு முதலே கண்டுபிடிச்சி அது வந்து இப்போ சொல்கிற அந்த உணவு முறைகளை வச்செல்லாம் பண்ண முடியாது. அறுவை சிகிச்சையும் அறுவை சிகிச்சை இல்லாமல் அந்த சர்ஜிக்கல் வந்து கரெக்ஷன் பண்ணுற முறைகள் வந்துடுச்சு. அதில் கட்டாயம் அவங்கள வந்து பயப்பட வேண்டாம், குணப்படுத்த முடியும்.
Heart Attack வராமல் தடுக்க ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் உடற்பயிற்சி செய்யணும்?
இது அருமையான கேள்வி. மினிமம் இந்தியாவில் எவ்வளோ நேரத்தை வச்சுருந்தாங்கம்மா? ஆமாம், 30 மினிட்ஸ், நாங்கள் 45 மினிட்ஸ். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஏப்ரல் நாங்கள் எல்லாம் World Heart Federation, American Heart எல்லாம் கன்க்ளூட் பண்ணோம். 60 நிமிடம் 1 மணி நேரம் செய்யணுமா. அந்த 1 மணி நேரம் அந்த ஏரோபிக் எக்ஸசைசஸ் பண்ணும்பொழுது தான் நமக்கு வேண்டிய பெனிஃபிட் எல்லாம் வருது. நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அந்த எக்ஸசைஸ் பண்ணும்பொழுது என்டார்ஃபின் கூடுதுன்னு சொன்னேன்ல, அந்த என்டார்ஃபின் கூடும்போது எல்லா இது வந்துடுச்சுல்ல. அந்த எக்ஸசைஸ் பண்ணி என்டார்ஃபின் கூடும்பொழுது உங்கள் குட் கொலஸ்ட்ரால், HDL cholesterol ரத்தம் ரொம்ப கூடிடுமா. எப்பெல்லாம் குட் கொலஸ்ட்ரால் கூடுதோ ரொம்ப நல்லது. ஆனால் அந்த எக்ஸசைஸ் மாத்திரம் உனக்கு வேண்டியதை பண்ணு. நிறைய பேர் 10,000 ஸ்டெப்பு கால்குலேட் பண்ணி அதில் டென்ஷனாக பண்ணுறது, 8 போடுறது, ரிவர்ஸ் 8 போடுறது, அதெல்லாம் வேண்டாம். அது ஜிம்மில் போய் வேகமானலாம் எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டாம். உன் தகுதியை அறிந்து உனக்கு வேண்டிய அளவு எக்ஸசைஸ் பண்ணு. அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நான் வெயிட்டை குறைக்கணும் அதுக்காக பண்ணுறதெல்லாம் வைக்கும். அது எக்ஸசைஸ் வந்து எக்ஸசைஸுக்காக பண்ணும். அது பண்ணும்போது உனக்கு மெடிடேஷனை கூப்பிட்டு போய் என்டார்ஃபின் கூட்டிகிட்டு போயிடுமா. ஸோ உடற்பயிற்சி இன்றியமையாது. ஏன்னா உணவு, தண்ணீர் எல்லாம் முக்கியமாக, காற்று முக்கியம். அதுவே உடற்பயிற்சி இல்லைன்னா உடற்பயிற்சி இருக்கும்போது ஹார்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது முக்கியமாக இதய தசைகளை வலிமைப்படுத்தி அந்த இரத்த குழாயில் கொலஸ்ட்ராலை படியாமல் பார்த்து கொள்கின்ற சக்தி உன்னுடைய எக்ஸசைஸ் உண்டு. உனக்கு ஓவராக எதுவுமே பண்ணிடக்கூடாது.
Heart Attack வராமல் தடுக்க உணவு பழக்க முறை எப்படி இருக்கணும்?
உணவு முறையில் பார்த்தீங்கன்னாம்மா எப்பொழுதுமே இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு 200 வருஷத்துக்கு முந்தி பட்டினியால் சாப்பாடே இல்லாமல் உலக மக்கள் கோடிக்கணக்கில் பஞ்சத்தில் இறந்தாங்க. இப்போ அதே உணவை கோடிக்கணக்கான மக்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு இறக்குறாங்க. ஸோ சாப்பிடும்பொழுது உனக்கு வேண்டிய அளவு மட்டும் சாப்பிடுங்க, வேலை வேலைக்கு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சாப்பிடும்போது என்ன பண்ண தெரியுமாம்மா, அந்த கவனம் வச்சுக்கணும் சாப்பாட்டில். அரை பிளேட்டு வந்து காய்கறி பழங்கள், கால் பிளேட்டு அரிசி கோதுமை, கால் பிளேட்டு புரோட்டீன், அதில் நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து 5 கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது ஒரு நாளைக்கு. ஆயில் ரொம்ப கம்மியாக சாப்பிடணும். எந்த எண்ணெய் வெளியில் வச்சு ஒரே தான் அந்த எண்ணெய் சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெயெல்லாம் சாப்பிடக்கூடாது. அரிசி தவிட்டு எண்ணெய் ரொம்ப நல்லது, நல்லெண்ணெய் பேருக்க ரொம்ப நல்லது. அதை விட முக்கியமான ஆலிவ் ஆயிலோட பெட்டர் எது தெரியுமாம்மா, அரிசி தவிட்டில் எடுக்கிற ரைஸ் பிரான் ஆயில் ரொம்ப நல்லதுமா. பட் அந்த ஆயிலை ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் அந்த ஆயிலை பயன்படுத்தக்கூடாது, த்ரோ பண்ணிடணும். அதை வச்சுட்டு அளவோடு சாப்பிட்டுட்டு இருக்கணும். வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. அரை வயிறு சாப்பாடு, அரை கால் வயிறு குடிக்கின்ற தண்ணீர், கால் வயிறு வயிறு காலியாக இருக்கணும். நைட்டு தூங்குவதற்கு முன்பு 3 மணி நேரத்துக்கு முன்னே சாப்பிட்டுடணும். காலை உணவு நன்றாக சாப்பிடுங்க, மதியம் குறைவாக, இரவு மிக மிக குறைவாக. இப்போ எல்லாரும் பேசுவாங்க இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்ட்டு கேள்விப்பட்டிருக்கலாமா?
ஆமாம் சார், 16 மணி நேரம் ஏதோ சாப்பிடக்கூடாது.
அது ஒரு இம்பார்ட்டன்ட் கருத்து சொல்ல பாருங்க. 7 மணிக்கு நைட் சாப்பிட்ருங்க. அடுத்த நாள் 7 மணிக்கு சாப்பிடும் பொழுது 12 மணி நேரம் ஆகிடுது. We are breaking the fast. அந்த 12 மணி நேரத்தை மீறி ஒரு 4 மணி நேரம் கூட்டுங்களேன். அப்போ வந்து 11 மணிக்கு சாப்பிடுங்க. அப்போ என்ன ஆகிடுது, 12 + 4 16 மணி நேரம் நீங்கள் பசியாரோடு இருந்தீங்கன்னா அப்போ உடம்புல இருக்க ஃபேட்டை லிவர் கரைச்சி அந்த எனர்ஜி வந்து குளுக்கோஸில் எனர்ஜியில் போயிடும். அந்த ஃபேட்டில் வர எனர்ஜி தான் கீட்டோன் பாடிஸ். அந்த கீட்டோன் பாடிஸ்ன்னு சுரக்க ஆரம்பித்து செய்துவிட்டால் நீங்கள் 100 வருடம் வாழலாம். அதுக்காக சொல்கிறேன், ஃபாஸ்டிங் ரொம்ப இன்டியமானது. வெயிட்டை குறைக்கணும். நிறைய பேர் ஜிம்மில் போய் வெயிட்டை குறைக்கவே முடியாது. 5% மேலே குறையாது. சாப்பிடுகின்ற உணவில் மட்டும் குறையும். அதுவும் அரிசி எவ்வளோ தூரம் கெடுதலோ அதே அளவு நமக்கு கோதுமை கெடுதல். வெங்காயம் பூண்டு நல்லா சாப்பிடுங்க. நல்ல இந்த சக்தியோடு இருக்கிற உணவுலாம் சாப்பிட்லாம். பட் அந்த ப்ரிப்பேர்டு ஃபுட்டு, ஜூஸஸ்லாம் சாப்பிடக்கூடாது. டின் ஃபுட்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஃபாஸ்ட் ஃபுட்டை கட்டாயம் அவாய்ட் பண்ண குழந்தைகள் முக்கியமாம்மா. அந்த உணவு முறைகளை வச்சுட்டு நீங்கள் நல்லாவே வாழ முடியும்மா.
மக்களுக்கு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி
நீங்கள் நன்றி சொல்வதற்கு முன்பு இந்த அழைப்பிற்கு உங்களுக்கு நன்றியை சொல்லி, நம்ம இதனால் நேயர்கள் அனைவரும் கடைப்பிடித்து என்னுடைய உறவினர்களாக நண்பர்களாக இருக்க வாழ கற்றுக்கொண்டால் அவர்களுக்கெல்லாம் பல மடங்கு நன்றியை சொல்கிறோமா. அனைவருக்கும் நன்றி கூறி நலமுடன் வளமுடன் வாழ வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார். நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. டேக் ஹோம் மெசேஜஸ்ன்னு சில விஷயங்கள் மக்களுக்கு சொல்லுங்களேன்.
நான் சுருக்கமாக சொல்லணும்னா முதல்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
இது என்னம்மா பார்க்குற?
Smiley sir.
Smile, Keep smiling.
Ball.
எந்த நிலையிலும் மகிழ்ச்சியாக இருமா.
கண்டிப்பாக.
அதான் சொல்லிட்டேன்லம்மா. அதை விட என்ன சொல்கிறேன், please avoid hurry worry curry to get buried. அது முக்கியமாக வச்சுக்கணும். பயமுறுத்துன்னு சொல்லிடாதீங்க. இதை பாருங்களேன், இது என்ன நினைக்கிறோம்மா? அது கால்குலேட்டர். இதுதான் வாழ்க்கையின் தத்துவமேம்மா. என்ன தெரியுமா, இந்த கால்குலேட்டர் சிம்பிள்ஸ்லாம் எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு சொல்ல வரேன், நல்லதை கூட்டி கெட்டதை கழித்து அறிவை பெருக்கி நேரத்தை சீராக வகுத்து சமநிலையில் வாழ கற்றுக்கொண்டால் கேட்கின்ற அனைவரும் 100 வருடம் கலந்து வாழ்ந்து நம்மை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை காப்பாற்றும் சக்தியாக நீங்கள் அனைவரும் மாற வேண்டும். ஒரு முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, உன் வாழ்க்கையை மற்றவர்கள் பார்த்து காப்பீடிக்காத. காப்பீடித்தால் வாழ்க்கை என்ற பயணத்தில் கட்டாயம் நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. நான் முடிவு இருக்கும்போது இன்னும் ஒரு கேள்வி கேட்குறேன், எத்தனை இதயம் இருக்குதுமா ஒவ்வொருத்தருக்கும்?
ஒரு இதயம் தான் சார்.
ஒரு இதயம் தான் உலகம். டாக்டர் கார்டியாலஜிஸ்ட் நான் இன்றைக்கி சொல்கிறேன் 3 இதயங்கள். ஒன்று நீ சொல்கிறது இந்த ரைட் லெக் இருக்குதுல்லம்மா, கண்டக்கால், லெஃப்ட்டு கண்டக்கால். அந்த கண்டக்கால் தசைகள் ரெண்டாவது மூன்றாவது இதயம். அது பேர் பெரிஃபரல் ஹார்ட்னு பேருமா. அந்த இதயம் நன்றாக வேலை செய்ய வைத்து கொண்டால் காலில் இருக்கின்ற ரத்தம் பம்ப் பண்ணி இந்த இதயத்திற்கு போய் இதயத்தை இதமாக இயங்க வைக்கும்.
அது சரியாக வச்சுக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
என்ன பண்ணணும்னா நடக்கணும், நீந்தணும், ஓடணும், சைக்கிள் ஓட்டணும். அது டைனமிக்காக வைக்க வைக்க இந்த இதயம் ஈஸியாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குமா. ஸோ 3 இதயத்தில் வந்து ஆக்டிவாக 2 பெரிஃபரல் ஹார்ட். படுக்கும்பொழுது இயங்க வேண்டாம், ஏன்னா படுக்கும்பொழுது ரத்தம் வந்து சாதாரணமாக இதயத்துக்கு போயிடுமா. ஸோ அதை விட என்ன சொல்ல வர நினைக்கிறேன் எல்லாருக்கும் பாருங்களம்மா, நேற்று என்பது ஒன்று வைத்துக்கொள்ளுங்க, அது உடைந்த பானை. நாளை என்பது மதில் மீது இருக்கின்ற பூனை, இன்று என்பது தான் கையில் இருக்கின்ற வீணை என்று பெயர். அதான் நான் சொல்கிறேன், மருந்தெல்லாம் மருத்துவத்தை நோக்கி போனோம்னா உணவில் இருக்கின்ற மருந்து சக்திகளை உணர்ந்து அதை மருந்தாக சாப்பிடணும் உணவை தவிர ஒவ்வொரு வேளைக்கும் உணவு மருந்தே பார்த்தா உணவு மாதிரி சாப்பிடக்கூடாதுமா. ஸோ அதை வைத்துக்கொண்டு நான் நிறைவாக ஒன்று சொல்கிறேன். இது நம்ம பார்க்குறேன் ரெயின்போ. வானவில் என்பதுதான் வாழ்க்கை. வானவில் தோன்றி மறையும், நாம் அனைவரும் தோன்றி மறைவோம். வானவில்லை கிட்டே போனால் தொட முடியாது, கிட்டே போனால் பார்க்கவும் முடியாது. புரியுதாம்மா? வானவில் இருக்கின்ற 7 நிறங்களை உங்கள் எண்ணங்களாக மாற்றிக்கொள். என்ன தெரியுமாம்மா? அன்பு, அமைதி, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் வளைந்து கொடுக்கின்ற பக்குவம் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக மாறும். அது உணர்வுக்கு. உணவு பாருங்களேன், இறைவனும் இயற்கையின் படைப்பு. காய்கறி பழங்கள் தோலில் தான் எல்லா நிறங்களும் இருக்குது. தோலுடன் சாப்பிட கற்றுக்கொள்ள வேண்டும்.
வானவிலுக்கு 7 நிறங்களில் ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ் அண்ட் வாழ்க்கையே ஒரு தியானமாக. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், சொக்கலிங்கம் பேசவில்லை, நான் தியானத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அது அங்கமாக வைத்துக்கொண்டு வானவில் இருக்கின்ற உணர்வு, உணவு, உடற்பயிற்சியை கடைப்பிடித்தால் நீங்கள் 100 வருடம் நலமுடன் வளமுடன் வாழ முடியும். இந்த வேதாந்தம் பேசாத சொக்கனை கடைப்பிடிக்க மாட்டேன் என்று சொன்னால் அப்பொழுது உங்கள் வீட்டில் வானவில் இருக்குது. எப்படி தெரியுமா? எல்லா வியாதிகளுக்கும் இந்த பல நிறங்களான கேப்சூல், டேப்லெட், இன்ஜெக்ஷன்ஸ் போட்டுக்கொள்ள வேண்டும். எதை வேண்டும் என்று முடிவு செய்வது உங்கள் கையில் மட்டும்தான் உண்டு என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக சார், நிறையா விஷயங்கள் மக்களுக்கு தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறையா விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நீ சின்ன பிள்ளையில இருந்து உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும், என்ன Dress பிடிக்கும், எல்லாம் எனக்கு தான் தெரியும்.
லக்ஷ்மி, இது ரொம்ப பேலன்ஸ்டா, ரொம்ப நாசூக்கா ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம்.